இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். 10,000 டவுன் பேமெண்ட்டுங்க. அதுவுமே நீங்கள் கட்ட வேணாம், கையில் உங்களுக்கு 10,000 கொடுக்குற மாதிரி கூட வண்டி இருக்குது. வணக்கம், STR Carsலேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்டில் SRC bus ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் ரைட் சைடில் வந்தீங்கன்னா ஒரு ஃப்ளைஓவர் இருக்கும். அது கொஞ்சம் முன்னாடி ரைட் சைடில் இருக்குங்க. நியர்பை கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது போக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். அதே மாதிரி வெறும் 10,000 டவுன் பேமெண்ட், அதாவது நீங்கள் முன் பணமே கட்டாமல் கூட நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி நிறைய வண்டி இருக்குது. எல்லா வண்டியுமே என்னென்ன வண்டி, என்னென்ன மாடல், என்னென்ன மைலேஜ் கிடைக்கும் முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம டட்சன் ரெடிகோ பார்க்க போகிறோம். 2017 மாடல், சிங்கிள் ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டயர் பாயிண்ட், இன்டீரியர், அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்ல பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். 4 டயர் ஈவன் பட்டனில் தான் இருக்குது. No replacement vehicle. Interior பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். AC, power steering, power window, company music system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. பெட்ரோலுக்கு ஒரு தாராளமாக 22 வரையும் நீங்கள் கொண்டு வரலாம். 22 to 25 கொண்டு வரலாம். ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் கம்மியாக ஒரு 3.25 ரூபா, 3.40 வரையும் எடுத்துகிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 2,68,000 ரூபா. ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். லோன் போடுறவங்க வெறும் 0 டவுன் பேமெண்ட்டில் பண்ணிக்கலாம். கையில் வெறும் 10,000 இருந்தால் போதும். லோன் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கையில் திரும்ப 10,000 ரூபா வாங்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் ஃபுல் லோன் ஆகும். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஷோரூமில் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பீட் இருக்குது. இந்த வண்டியை நம்ம ஒன் டே ஆஃபராக இப்போ இன்றைக்கி இப்போ பார்க்க போகிற எல்லா வண்டியுமே ஒன் டே ஆஃபர் ப்ரைஸ் தான் நம்ம போட போகிறோம். 2013 மாடல், 2 ஓனர், பீட்டு, பெட்ரோல் வண்டி, FC live, insurance live. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்கும். பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு low maintenance vehicle, petrol vehicle. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா 2.25, 2.40 போயிட்டு இருக்கு. 1,78,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க, ஒன் டே ஆஃபர் ப்ரைஸாக. நெக்ஸ்ட் ஒன் இண்டிகா, 2011 மாடல், டீசல் வெஹிக்கிள், 2 ஓனர். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. FC லைவ்ல இருக்குங்க. இதுவும் வண்டியோட இன்டீரியர், அவுட்லுக், டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். அவுட்லுக்கில் பெருசாக ஒன்றும் வேலை இல்லை, எல்லாமே ஃபுல் பெயிண்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு ரேட்டுக்கு இந்த வண்டி கம்மியாக போனாலும் ஒரு 1 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 78,000 ரூபா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் சாண்ட்ரோ இருக்குது. சாண்ட்ரோவோட மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 2 ஓனர், FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. இதுவும் வண்டியோட கண்டிஷன் இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. Power steering, power window, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Black colour vehicle. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள், நான் உங்களுக்கு ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும், காட்டுறேன்.
இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. வெஹிக்கிள் மைலேஜ் பொறுத்தளவுக்கு 17லேருந்து 19 வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,18,000 தான். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் அதே பிளாக் கலர் வெஸ்ட்டாக இருக்குது. பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. AC, power steering, power window, front டயர்லாம் பாருங்கள், பிரிஸ்டோனில் நியூ டயர் போட்டிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள், கம்பெனி சர்வீஸில் இருக்குது இந்த வண்டி. வண்டியோட குவாலிட்டிஸ் ரொம்ப சூப்பர், எல்லாமே லைவ்ல இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க, சஃபயர் டைப்பு. பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான். இதோட மார்க்கெட் இன்னைக்கு ரேட்டுக்கு 1.5 1.60 போயிட்டு இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 1,38,000, ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் 2009-10 வெஸ்டா டீசல் வெஹிக்கிள், 87,000 கிலோமீட்டர் இருக்குது. ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும் இந்த வண்டியை. பைக்கோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 60% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே வந்துடும். ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் நம்ம ஆல்ரெடி கோட் பண்ணியிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,38,000 கோட் பண்ணியிருக்கோம். ஒன் டே ஆஃபர் ப்ரைஸாக 1,18,000 கொடுத்துடலாம். இது ஒரு ரீசன் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் ஒன் ஹோண்டா சிட்டி, இதுவுமே உங்களுக்கு ரீசன் ப்ரைஸாக பண்ணி தர போகிறோம். 2009 மாடல், ரெண்டு ஓனர், வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்பரும் ஃபேன்சி நம்பர் தாங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. AC, power steering, power window, touch screen set எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. மைலேஜ் பொறுத்தளவுக்கு இந்த வண்டி 17 தாராளமாக கொண்டு வரலாம். ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 3.25 3.5 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 2,68,000 ரூபா மட்டும்தாங்க. ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். 2009 மாடல் ஃபோர்ட் ஐக்கான், வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டீசல் வெஹிக்கிள், வண்டியோட நம்பரும் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் தான். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் TN 45 Trichy registration தான். பைக்கோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. இந்த வண்டியை ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக கொடுக்க போகிறோங்க. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். பயனியர் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க, செட் இருக்குது, 4 பவர் விண்டோஸ் வந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. அந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 1.25 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்க வண்டியை வெறும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக 88,000 பண்ணி தரேங்க. 98,000 ஆட் பண்ணலான்ட்டு இருந்தால் இந்த வண்டியை நான் உங்களுக்காக 88,000 பண்ணி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ஃபோர்ட் ஃபிகோ இருக்குது. இதுவும் லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான், டீசல் வெஹிக்கிள். இப்போ நீங்கள் பார்த்த ஐக்கானும் டீசல் வெஹிக்கிள் தான்.
ஃபோர்ட் ஃபிகோ 2011 மாடல், சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணலை. வண்டி இப்போ தான் வந்தது. அப்படியே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். எடுக்கிற கஸ்டமர் எல்லாருக்குமே வாட்டர் வாஷ் இன்டீரியர் க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம். ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் வைப்பர் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு கம்மியாக எடுத்திங்கன்னா 2 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம இந்த வண்டியை கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. 1,78,000 ரூபா மட்டும்தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதில் இருந்தாலும் உங்களுக்கு பெஸ்ட் நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துட்றேன். இது 2006 மாடல் வெர்னா. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன். வெஹிக்கிளோட நம்பரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. நாலு வீலுமே அலாய் வீல் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் இது. ஏபிஎஸ், ஏர்பேக், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். 3700 vehicle number, fancy number தான். ப்ராப்பர் ரெக்கார்டில் இருக்குங்க வெஹிக்கிள். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 2 2.5 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,68,000 ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை நீங்கள் இந்த வண்டியை ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை கம்பல்சரி லைக் பண்ணுவீங்க. 2008 மாடல் ஸ்பார்க்குங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டே ஓனரில் இருக்குது. Proper local number, proper service ரெக்கார்டில் இருக்குது. நோ ரீப்ளேஸ்மெண்ட் வெஹிக்கிள் இது. வண்டியோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே இருக்குங்களா இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்கும். ஈவன் பட்டனில் இருக்குது நாலு டயருமே. பிரிட்ஜ்ஸ்டோன். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா மியூசிக்கில் போட்டிருக்காங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கிலோட கலர் ஒரு நல்ல ரெட் கலரில் ஃபெராரி ரெட்டில் இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது வண்டியில். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 98,000 ரூபா. ப்ராப்பர் ரெக்கார்டில் இருக்குது. நீங்கள் வண்டியை ஷோரூம்லேயே கொடுத்து கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் நிறைய இருக்குது. லோ பட்ஜெட் வெஹிக்கிள் நிறைய இருக்குது. இன்றைக்கி போட்ட ஒன் டே ஆஃபரில் போட்ட எல்லா வெஹிக்கிளுமே முடிஞ்ச அளவுக்கு உடனே சோல்ட் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷ் பண்ணி எடுத்துக்கங்க. Thank you.